40 விருதுகள் கொடுக்குறோம். அதில் வந்து 33 விருதுகள் வந்து விமர்சகனோட விருதும், 7 விருது வந்து நம்ம அம்மாவோட தலைமையில் ஒரு 7 விருதுக்கும் நம்ம கொடுக்குறோம். நம்ம வந்து
நல்லபடியாக நடக்கணும், எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுற அளவு இருக்கணும், நிறைய பேர் வரணும், சாப்பாடு நல்லா கொடுக்கணும், அவார்டு நல்லபடியாக நடக்கணும், இறுக்கி பிடிக்கும்னா தாராளமாக நம்ம செய்யலாம்னு சொல்லி சேர்ந்து அவர் கூட நான் செய்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
விமர்சகன் 5வது முறையாக விருது விழா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த விருது விழா வந்து வரும் ஜூன் 30ஆம் தேதி சோமா ஆடிட்டோரியமில் நடக்குது. இதில் மொத்தம் வந்து நாங்கள் 40 விருதுகள் கொடுக்குறோம். அதில் வந்து 33 விருதுகள் வந்து விமர்சகனோட விருதும், 7 விருது வந்து நம்ம அம்மாவோட தலைமையில் ஒரு 7 விருதுக்கும் நம்ம கொடுக்குறோம். நம்ம வந்து அது 7 வந்து சிறப்பு விருதுகள். ஸோ 33 விருதுகள் வந்து ஷார்ட் ஃபிலிம், மியூசிக்கல் வீடியோ அதுக்கான விருதுகள் நம்ம கொடுக்குறோம். மேலும் இதில் 3 சிறப்பு விருதுகளும் இருக்குது, பிரிவுகளுக்கான விருதுகளும் இருக்குது. அம்மா வந்து 7 பேரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து விருதுகள் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் அது வந்து 7 மேடை கலைஞர்களுக்கு அது வந்து அம்மாவோட டைட்டிலோடு கொடுக்குறாங்க அந்த 7 விருதுகளும் வந்து. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கு முழுக்க முழுக்க வந்து அம்மா ரத்னவள்ளி அவர்கள் தான் வந்து முதன்மை அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பொருளாதார உதவி செஞ்சுருக்காங்க. இந்த வேலையில் வந்து விமர்சகன் சார்பாக வந்து அம்மாவுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக்கணும். ஏன்னா அவங்க வந்து அவங்களே முன் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு நான் தலைமையேற்று இதற்கான எல்லா செலவுகளும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எல்லா வேலைகளும் வந்து திட்டங்கள் எல்லாமே சரியாக நடந்துக்கிட்டு இருக்கு. வரும் 30ஆம் தேதி இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக நடைபெறும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும். நிகழ்ச்சி வந்து வரும் ஜூன் 30 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் இந்த நிகழ்வு நடைபெறும் சோமா ஆடிட்டோரியமில். இது வரைக்கும் அழைப்பு வந்து நம்ம ஒரு 300 பேர் கொடுத்துருக்கோம். அது எல்லாருமே நிகழ்ச்சிக்கு வருவாங்க அப்படின்ட்டு நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஆனால் வந்து டிக்கெட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டோம். நம்ம வந்து இன்விடேஷன் பை இன்விடேஷன் எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். அந்த மண்டபம் நிரம்ப மக்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்ம பெருசாக எதிர்பார்க்குறோம்.
ஆக்சுவலி இது வந்து நான் திடீர்னு விமர்சகத்தோடு சேர போகிறேன். என்னென்னா, நான் அவரை வந்து சரவணன் சொல்ல மாட்டேன், விமர்சகம். அந்த நிகழ்ச்சி நான் கேட்டேன் என்ன அவார்ட் ஃபங்க்ஷனு, அப்புறம் அதை பற்றி விவரமாக சொல்லக்குள்ள நான் சொன்னேன், அம்மாவும் கண்டிப்பாக அதில் கலந்துக்கிறேன், நானே எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஆனால் என்ன விஷயம்னு சொன்னால், இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து அவருக்கு யார் யாருக்கு வேணுமோ அவர் ஏற்பாடு பண்ணி செய்கிறாரு. அம்மா அதில் ஒரு 7 பேருக்கு இவரு கூட கலந்து நான் 7 பேருக்கு முக்கியமானவனுக்கு அவார்ட் கொடுக்குறேன், பணம் முடிப்பும் கொடுக்குறேன். இதில் நான் ஏன் இதில் சேர்ந்து சொன்னால், சரவணன் வந்து என்னை எதுவுமே கேட்கல.
நானாக தான் முன் வந்து எல்லாமே செய்கிறேன்னு சொல்லிட்டேன். நான் சொன்னேன், நல்லபடியாக நடக்கணும், எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுற அளவு இருக்கணும், நிறைய பேர் வரணும், சாப்பாடு நல்லா கொடுக்கணும், அவார்டு நல்லபடியாக நடக்கணும், இறுக்கி பிடிக்கும்னா தாராளமாக நம்ம செய்யலாம்னு சொல்லி சேர்ந்து அவர் கூட நான் செய்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் 7 பேரை தேர்ந்தெடுத்தேன்னு சொன்னால் அவங்க 7 பேருமே திறமையானவங்க, அவங்களுக்கு அவார்டு தரோம். அதுவும் அந்த ஆக்சுவலி நான் தனியாக செஞ்சால் கஷ்டம்னு சொல்லி தான் சரணோடு சேர்ந்து செய்யலான்னு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. ஓகே சரி பேசினேன், சரிம்மா பிரச்சனை இல்லைம்மா சொன்னோன்னே விமர்சக கூட சேர்ந்து அம்மா இந்த அவார்டை செய்கிறேன். ரொம்ப நாளாக நான் ஒன்றும் செய்யலை. ஆனால் கலை எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். கலையினாவே நான் கலைஞரோட பாசம் இருக்குது, கலைனா எனக்கு ரொம்ப பைத்தியம். அந்த அவார்டும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் எல்லோரும் வந்து கலந்து இதை சிறப்பிக்கணும், நல்லபடியாக நடக்கணும். எனக்கு ஆசை பிரம்மாண்டமாக செய்யணும்னு. அடுத்தது செய்யக்கூட இன்னும் இதை விட என்ன பெருசாக செய்வோம். யார் வர, என் கணவர் வராரு, அடுத்தது சகாதேவன் ஐயா வராங்க, தத்து இவர் வராரு, ஜனா ஏஎஸ்பி புகழ் வராரு, சரவணன் வரதா சொன்னால் தெரியல. இந்த மாதிரி கொஞ்சம் பெரும்பாலும். ஆனால் நாங்கள் யார்ட்டுமே பணம் வாங்கலை, 5 காசு யார்ட்டையும் வாங்கலை, நம்மளாவே செய்கிறோம். இது நல்லா நல்லா, அதாவது எனக்கு என்ன வேணும்னா எல்லோரும் சந்தோஷம் அடையணும், வாங்கினவங்களும் சந்தோஷப்படணும், இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக போகணும். அதுதான் என்னோடய வேண்டுகோள்.